வண இல்லைங்க, இன்னைக்கு வணக்கமே இப்படித்தான். எஸ், வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நம்ம இன்னைக்கு பேச போகிறது உத்தரப்பிரதேசத்தை பற்றி, அங்கே நடந்த அந்த கொடுமையை பற்றி. இல்லைங்க, அந்த கொடுமை இந்தியா பூரா நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு உட்பட. இது நம்ம வெறும் ஊபியோட சுருக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இதுதான் இந்தியாவோட நிலைமை. எஸ், அனன்யா, இது வெறும் பேரு மட்டும் இல்ல, இதுதான் இந்தியா. இந்த வியட்நாம் போரை பத்தி நம்ம எல்லாரும் பேசும்போது அதுல ஒரு குழந்தையோட தலையில தீ பிடிச்சிட்டு ஓடும். அதை ஒருத்தர் போட்டோ எடுத்திருந்திருப்பாரு. உலகின் ஆகச்சிறந்த அவசியமான புகைப்படம்னா அதுதான். அதே மாதிரி தான் நம்ம யூரோப்போட கடல் எல்லையில துருக்கியில இருந்து வந்த ஒரு குழந்தை, குழந்தை பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே குப்புறப்படுத்திருப்பாங்க, ம் இறந்து போய். இது வெறும் புகைப்படம் இல்ல, இது மனித குலத்துக்கே ஏதிலியின் உண்மையை சொன்ன படம். அப்படியே நீங்க ஆப்பிரிக்கா பக்கம் போனீங்கன்னா ஒரு குழந்தை படுத்திருக்கும், அதுக்கு பக்கத்துல ஒரு பிணந்தின்னி கழுகு நின்னுட்டு இருக்கும். அந்த குழந்தை எலும்பும் தோலுமா இருக்கும். அந்த புகைப்படம் ஆப்பிரிக்காவை இந்த உலகுக்கு எடுத்து காமிச்சுது. இப்படி உலகம் முழுக்க ஏதோ ஒரு புகைப்படம் இந்த உலகத்துல இருக்கிற அதிகார வர்க்கத்தை பத்தி காமிச்சுக்கிட்டே இருக்குது. அனன்யா இந்தியாவின் இந்த கோர முகத்தை இந்த உலகத்துக்கே காட்டியிருக்கா. இதே விஷயம் தமிழ்நாட்டிலையும் நிகழ்ந்திருந்தா அதுவும் கோர முகம்தான். அன ஆமா, நம்ம அனன்யா, அனன்யான்னு சொல்றதை விட அடுத்த சுனிதா வில்லியம்ஸ்ன்னு சொல்லலாமே. அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின அம்பேத்கர் பேரை வச்சிருக்கிற அம்பேத்கர் நகரை இந்தியாவே சேர்ந்து நொறுக்குது. அந்த வீடு போயிருச்சுன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, எங்க போய் தங்குவோன்னு தெரியாது, எங்க சேஃபா இருப்போம்னு தெரியாது. அதை பத்தி தான் எல்லாரும் யோசிப்போம். எல்லாரும் கண்டிப்பா அத்தியாவசிய பொருள் எதுவோ அதைத்தான் எடுப்போம். ஆனா அனன்யாங்கிற இந்த சிறுமி ஆறு வயதோ ஏழு வயதோ இருக்கலாம். அவ படிச்சு முடிக்கிறதுக்கு கண்டிப்பா பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அடுத்த வேளை உணவைத்தான் எல்லாரும் எடுத்துட்டு வருவாங்க. ஆனா இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கழித்து கிடைக்க போற பலனை இன்னைக்கு கையில எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அது வெறும் சாப்பாடு போட போற புத்தகம் இல்லைங்க. செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும், தமிழ்ல ஃபேமஸான குரலுங்க. நம்ம அனன்யா என்ன நம்பிக்கையில போய் அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்தாங்கன்னு தெரியாது. அனன்யா அந்த புக்கை எடுத்துட்டு வந்தது இன்னைக்கு இந்தியா முழுக்க அவங்கள பத்தி பேசுவோம் அப்படின்னு தெரிஞ்சா எடுத்துட்டு வந்தாங்க. இல்ல நான் எடுத்துட்டு போற இந்த புத்தகத்தை யாரோ ஒருத்தங்க நமக்கு தெரியாம வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சா எடுத்துட்டு வந்தாங்க. அனன்யாவோட நோக்கம் தனக்கு அறிவு கொடுத்த புத்தகத்தை பாதுகாக்கணுங்கிறது மட்டும்தான். கல்வி உலகம் முழுக்க அதை அறிவுன்னு நம்பிட்டு இருக்காங்க. இல்ல, இங்க அது அதிகாரம். படிக்காதவங்க செலுத்துற அரசியல் அதிகாரத்தை விட படிச்சவங்க செலுத்துற அரசு அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனன்யா இப்ப தூக்கிட்டு வந்தது அந்த அதிகாரத்தை தான். எந்த அதிகாரத்தை வச்சு என் வீட்டை நீ இடிச்சியோ அந்த அதிகாரத்தை நோக்கிய என்னோட ஓட்டம் தான் இந்த புத்தகமும். நமக்கு, நம்ம இந்திய மக்களுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இப்பதான் உத்தரப்பிரதேச மக்களுக்கு உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு நிலை மொத்தமா ரிவர்ஸ் ஆயிட்டு இருக்குது. இங்கதான் ஒரு சில்ற பையன், பாலியல் சுரண்டல் செஞ்ச சில்ற பையன், ஒரு கட்சி தலைவன்னு சொல்லிக்கிட்டு நமக்கெல்லாம் படிப்பு முக்கியமே இல்லைங்க அப்படிங்கிறான். ஆடு மேய்க்கிறதுக்கு எதுக்கு படிப்பு, சாணி அள்ளுறதுக்கு எதுக்கு படிப்பு, கணக்கு எழுதுறதுக்கு படிச்சவன் ஒருத்தன் இருந்தா போதுமே அப்படின்னு சொல்றான். அந்த கணக்கு எழுதுறவன் ஒருத்தன் யாரான்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஆனா இந்த அனன்யா தான் சாணி அள்ளணும்னு சொல்றான், இந்த அனன்யா தான் பால் கறக்கணும்னு சொல்றான், இந்த அனன்யாவை தான் கணக்கு எழுதுற இடத்துல உட்கார வச்சிடவே கூடாதுன்னு சத்தமா சொல்றான். இந்த நாய்க்கு எதிரான ஓட்டம் அனன்யா ஊப்பில ஓடிட்டு இருக்காங்க. உடனே நீங்க கேப்பீங்களே, உடனே இதுக்குள்ள எல்லாம் எதுக்கு சீமான இழுக்கிற அப்படின்னு இந்த அந்த நாயை விளக்கத்தை சொல்லுவான், கேட்டுக்கங்க.
கஷ்டப்படாதயா, அதுக்காக படிப்பு வரலைன்னா கஷ்டப்படாதயா. படிக்காதவன் தான் நிறைய சாதிச்சிருக்கான் அந்த நாட்டில். ஐயா ஐயா தூண்டி முள் கண்டுபிடிச்சவன் கல்லூரியில பொறியியல் படிக்கலையா, கலப்பை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி இல்லை, கல்லூரி போலையா, ஆனா விஞ்ஞானி அவன். கோடாரி மண்வெட்டி கண்டுபிடிச்சவனை விட விஞ்ஞானி இங்க ஒருத்தனும் இல்லையா. நீ எதை பத்தியும் கவலைப்படாதய்யா.
தூண்டில் கண்டுபிடிச்சவன் மண்வெட்டி கண்டுபிடிச்சவன்லாம் விஞ்ஞானி. அந்த தூண்டில் கண்டுபிடிச்சு அந்த மண்வெட்டி எல்லாம் கண்டுபிடிச்சா பாத்தீங்களா விஞ்ஞானி. அவன் தன்னோட வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தையும் அடையவே இல்லை. அவன் குழந்தைங்களை ஆங்கில வழி கல்வியில அமெரிக்கா பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்க முடியலையே. இந்த மாதிரி விஞ்ஞானிகளாம் தான் நீங்க ஆகணும்னு வாயிலேயே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீயே பசங்களை எங்க படிக்க வச்சுட்டு இருக்க, எவ்வளவு வசதியா வா வாழ்ந்துகிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியும்ல. உனக்கு ஒரு காரு, உன் பொண்டாட்டிக்கு ஒரு காரு, உன் பிள்ளைக்கு ஒரு காரு, அதை போக உன் பசங்க வளர்த்துற நாய்க்கு தனித்தனி காரு. இந்த நீ இவ்வளோ டெவலப் ஆகி நிற்கிறதுக்கு இந்த காருக்கெல்லாம் காசு கொடுத்தான் பார்த்தீங்களா அந்த விஞ்ஞானி, தூண்டில் கண்டுபிடிச்சவனும் மண்வெட்டி கண்டுபிடிச்சவனும் அவன் இன்னும் அப்படியே தான் இருக்கிறான். எங்களுக்கு அனன்யாக்கள் தான் வேணும், சில்லறைகள் தேவையில்லை. தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மனம் திறந்த வேண்டுகோள், உடனடியாக அனன்யாக்களை தத்தெடுங்க. கல்வி எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிற அந்த குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுப்போம். சீமான் தம்பிகளுக்கு வேஸ்டா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கும் தெரியும் நான் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, தம்பிங்கிறதுக்காக அவங்க குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்க. அதனாலதான் சொல்றேன், உடனடியாக அனன்யாக்களை தத்தெடுங்கள். அந்த அனன்யாவை நாம வளர்ப்போம். நாம் தமிழராக அல்ல, அனன்யாவை அனன்யாவாவே வளர்ப்போம். அனன்யாவுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், வேண்டுகோள் தான் தங்க வைக்க முடியும். நீ புடிச்சிட்டு போன அந்த புத்தகம் நீ படிக்கிறதுக்கு அது எவ்வளவு முக்கியமோ, ஆனா அந்த புகைப்படம் இந்தியாவுக்கே மிகப்பெரிய பாடத்தை கற்பிச்சு கொடுத்துருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ படிக்கிறதுக்காக மட்டும் நீ அந்த புத்தகத்தை தூக்கிட்டு போன மாதிரி எனக்கு தெரியல. நீ மாணவி அல்ல, ஆசிரியை. இந்தியாவுக்கே ஒரு பாடம் புகுட்டின ஆசிரியை, அதிகாரத்தின் கோர முகத்தில் சாணி அடித்த ஆசிரியை. அனன்யா, நீ ஓடிய ஓட்டத்தை நிறுத்தி விடாதே. நீ ஓடும்போது உன் கால்களுக்கு இடையில் மிதிப்பட்டது புழுதி மண்ணல்ல, இந்தியாவின் புனித பிம்பங்கள். உலகத்துல கல்விக்குன்னு கடவுளே இல்லை, இந்தியால மட்டும் அது இருக்குது. பேரு சரஸ்வதி. அது ஏதோ பொம்பளையாமா, அந்த பொம்பளை கூட சொல்லல புத்தகம் அந்த வீட்டுக்குள்ள இருக்குன்னு. அனன்யாவுக்கு அந்த அறிவை கொடுத்தது அம்பேத்கர். அம்பேத்கர் நகரிலிருந்து விரட்டப்பட்ட அந்த அனன்யா விரைவில் அம்பேத்கர் நகரை மீண்டும் உருவாக்குவாள் என்ற நம்பிக்கையுடன் அந்த நகரையும் இன்றைய இந்தியாவில் இருக்கும் ஒதுக்குப்புறமான சேரியாக உருவாக்க வேண்டாம். உன் அம்பேத்கர் நகரை இந்தியாவின் இதய பகுதியில் உருவாக்கு. ஏதோ ஒரு நம்பிக்கை. புல்டோசரை பார்த்தா பயந்து நிக்கிற இத்தனை பேத்துக்கு மத்தியில, காக்கி உடைக்கு பயந்து நிக்கிற அத்தனை பேத்துக்கு மத்தியில என் புத்தகத்தை எடுக்க வேண்டும் என்று ஓடிய அனன்யாவே, பேட்டி படாவ் பேட்டி பச்சாவ்னு பெட்ரோல் பங்கில மட்டும் எழுதி வச்சா பத்தாதுடான்னு ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்தையும் செருப்பால் அடிச்சிருக்கீங்க. அந்த பெண் குழந்தை காலில் செருப்பு கூட இல்லை, அதனால நம்மளே எடுத்து அடிச்சுக்கலாம். அறிவு அச்சம் காக்கும் கருவி, கல்வி அறிவு. அந்த அறிவை அள்ளி சென்ற அனன்யாவிடம் இந்தியாவே மன்னிப்பு கேள், இந்த உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாதான் அப்படின்னு நீ சொன்னா அனன்யாவிடம் மன்னிப்பு கேள். அனன்யா கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாத இந்த இந்தியா பெரிய நாடா இருந்தா என்ன, சுடுகாடா இருந்தாதான் என்ன? நான் கேக்குறேன் என் அனன்யா கிட்ட மிகப்பெரிய மன்னிப்ப. மன்னித்துக்கொள் அனன்யா, எங்களை மன்னித்துக்கொள். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோன்னு பல தடவை பேசியிருக்கோம். எங்க எல்லாத்து கண்ணுலையும் மண்ணை துவிச்சு உன் காலடிப்பட்ட மண், இனி எஜமான் காலடி மண் எடுத்தெல்லாம் நெத்தியில போட்டு வச்சது போதும். இனி அனன்யாவின் காலடி மண் எடுத்து வயிறார சாப்பிடுவோம். அறிவை அள்ளி சென்ற நம் அனன்யாவிடம் மீண்டும் ஒரு முறை தலை குனிந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்தியர் என்பதில் அனன்யா நீதான் சொல்லணும், பெருமிதம் கொள்ளணுமா வேண்டாமான்னு. தமிழக முதல்வரே, அனன்யாக்களை கூட்டி வாருங்கள். நாம் அனைவரும் புன்னகையோடு அனன்யாக்களை வரவேற்க தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.